ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் 8 நாட்களுக்கான பலனை டிசம்பர் 27 முதல் ஜனவரி 2025 3ஆம் தேதி வரை உள்ள 8 நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய பாதையில் என்ன நட்சத்திரத்தில் போகிறாரு, என்ன பாவ தொடர்புகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை விசாகம் நட்சத்திரம். நமக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன், குரு விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதி. அவர் 12ல் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனும் குருவும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் கூட உபநட்சத்திரமாக புதன் இருக்கின்ற காரணத்தினால் வேலையில் திடீர் மாற்றங்கள், புதிய வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். திடீர் மாற்றங்களுக்கு உசிதமான நாளாக இருக்கும். அது வேலைக்கும் தொழிலுக்கும் பணவரவுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதனால் இந்த நாளில் நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடியது. இப்போ குரு சந்திரனை போல பலன் தந்தாலும் சந்திரன் நமக்கு பண அதிபதி, தன அதிபதி. அதனால் விரயத்தில் இருந்தால் கூட ஒரு சிலருக்கு கொடுத்த பணத்தை திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே நேரத்தில் மூலதனம் சார்ந்த பண வரவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 28 சனிக்கிழமை அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சந்திரன் போகிறாரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் சனி நமக்கு 9ஆம் இடத்துல நட்சத்திர மாறுதல் அடைகிறார். இன்னைக்கு ராகு நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்த சனி குரு நட்சத்திரத்தில் போகிறாரு. அப்போ சனி குருவை போல் 9ஆம் இடத்துல செயல்பட்டு குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி மாற்றங்கள் எதிர்பார்த்தவங்களுக்கு சில தடைகள் ஏற்படும். டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துருச்சுங்க, ஆனால் இங்கே ரிலீவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள். அதே மாதிரி மாற்றத்துக்கு நினைச்ச முயற்சி பண்ண காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள்னு எடுத்துக்கலாம். அதனால் 9ஆம் இடம் அப்படின்றது சும்மா இருக்கிறது, ரிலீவ் ஆகிறது அப்படிங்கிறது. 12ஆம் இடம் இருக்கிறது அந்த ரிலீவ் ஆகிறத தடுக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஒர்க்கு, ரெகுலர் ஒர்க்கு சம்மந்தப்பட்டது செஞ்சிகிட்ருக்கலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. சில பேருக்கு சின்னதாக ட்ரீட்மெண்ட் இருக்கும். சுப செலவுகளும் உண்டாகும். குழந்தைகள் சார்ந்த செலவுகளும் ஏற்படும். ஃபைனான்ஸு சார்ந்த கடன் சார்ந்த சில கொடுக்கல் வாங்கலும் இன்றைக்கி நடைபெறும்.
டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே கேட்டையிலேயே இருக்கார். அதனால் அவர் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு தான். புதிய நபர்கள் ஒரு தொடர்பு, கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில்களுக்கும் இன்றைக்கி ஆதாயமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டேஷ்னரியில் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, கம்ப்யூட்டர் சாதனங்கள், plumbing work, wiring work, household materials இதெல்லாம் ட்ரேடிங் பண்ணாலும் சரி நல்லாயிருக்கும். இன்றைக்கு நம்முடைய சிந்தனை வெற்றி பெறும். நம்முடைய செயல்பாடு நமக்கு நல்ல பலனை தரும். பண வரவுக்கும் தொழில் பலத்துக்கும் ஏற்ற நல்ல நாள். டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம், அதாவது கேதுனுடைய நட்சத்திரம். சந்திரன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போயிடுறார். கேது சூரியனை போல செயல்பட்டாலும் கூட, சூரியன் நமக்கு 7ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலேயே கேது இருக்கார். அதனால் இன்றைக்கி தாயாரினுடைய அரவணைப்புகள், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, நிலம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறவங்க அது சம்மந்தப்பட்ட மூலப்பொருட்கள் வாங்கிறது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது அதுக்கு சம்மந்தப்பட்ட பர்ச்சேசஸ்ஸு, டீச்சிங் ஒர்க்கில் இருக்கிறவங்க மற்றும் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க அனைத்துக்குமே இன்றைக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை பூராடம் நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே சூரியன் அங்கே பூராட நட்சத்திரத்தில் இருக்குது. சூரியனும் சந்திரனையும் சேர்க்கை பெற்று அமாவாசை யோகத்தை கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு தைரியமும் இருக்கும், பணவரவும் அதன் மூலம் அந்த தைரியத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும். புதிய நபர்கள் சந்திப்பு, பெரிய மனிதர்கள் ஆதரவு மற்றும் நமக்கு ஒரு அரசியல் அரசு சார்ந்த அமைப்பு, சுபகாரியங்களுக்கான அமைப்பு, இது எல்லாமே சீராக நடக்கும். மறுநாள் புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி 2025. முதல் நாள் நைட்டு கரெக்டாக 12 மணிக்கே நமக்கு அந்த நைட்டு இங்கிலீஷ் சிஸ்டத்தில் 1ஆம் தேதி பிறக்கிற அந்த 12 மணிக்கே உத்திராட நட்சத்திரம் தொடங்கிறது. முதல் பாதம் தனுசு ராசியில் இருக்குது. அப்போ புத்தாண்டு அன்னைக்கு நமக்கு 7ல் சந்திரன், அது ஒரு நல்ல அமைப்பு தான். சூரியனும் 7ல். அதனால் 7ஆம் இடம் என்பது பப்ளிக் சர்வீஸ், பப்ளிக் ரிலேஷன்ஷிப்ஸ், கணவன் மனைவி உறவு மற்றும் நம்முடைய முயற்சிகளில் வெற்றி, இதெல்லாம் சாதகமாக இருக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை மகர ராசிக்கு மாறிடுறார் சந்திரன்.
அப்போ இந்த சூரியன் வந்து 7ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய பலனை நமக்கு தர்றாரு. சுக்கிரன் வந்து நமக்கு கும்பத்தில் இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். ஒரு நபர்களை சந்திக்கிறது, சுபகாரியம் நிமித்தமாக சந்திக்கிறது, ப்ராஜெக்ட் ரீதியாக சந்திக்கிறது, கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு மற்றும் கமிஷன் வகை பிஸ்னஸ்ஸு, கோவில் சார்ந்த ஒரு நல்ல நிகழ்வுகள், கோவில் சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்வு, குழந்தைகள் சார்ந்த டெவலப்மெண்ட்டு, மேல் படிப்பு சார்ந்த டெவலப்மெண்ட்டு, இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அந்த புதன்கிழமை நள்ளிரவில் 11 மணிக்கு 45 நிமிடம், கிட்டத்தட்ட 12 மணிக்கு உத்திராட நட்சத்திரம் முடிஞ்சு திருவோண நட்சத்திரம் தொடங்கிறது. சந்திரனுடைய நட்சத்திரம். மறுநாள் ஜனவரி 2ஆம் தேதி வியாழக்கிழமை 8ல் சந்திரன் போயிடுறார். 8ஆம் இடத்துல சந்திரன் 2ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. குரு 12ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த குருவும் சந்திரனும் ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறாங்க 8, 12ல். அதனால் சில பேருக்கு புது முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கணும். ரிஸ்க் எடுக்கிற வேலைகளை இன்றைக்கி செய்யாதீங்க. ரெகுலர் ஒர்க்கை செய்யுங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் பத்திரமா இருக்கணும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், குழந்தைகளால் நமக்கு ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள், சுப விரயங்கள், இது மாதிரியும் நடக்கும். அதனால் இன்றைக்கி பிரயாணங்கள் தவிர்க்கிறதும் புது முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லது. திருவோண நட்சத்திரம் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டே 11 மணி 10 நிமிஷத்திற்கு அவிட்ட நட்சத்திரம் தொடங்கிறது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜனவரி 3ஆம் தேதி காலையில் 10:47 வரைக்கும் நமக்கு வந்து அவிட்டத்தில் 2 பாதம் மகர ராசியில் முடிஞ்சு கும்பராசிக்கு சந்திரன் மாறிடுறார். அப்போ செவ்வாயினுடைய பலனை இன்றைக்கி தரப்போகிறாரு. வக்கரகதியில் 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிற சனியினுடைய சாரத்திலையும் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனுடைய சாரத்திலையும் இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி பண வரவு, வேலை, சொந்த தொழில், கான்ட்ராக்ட் தொழில், சர்வீஸ் ஓரியன்டான தொழில் அனைத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, ப்ளம்பிங் ஒர்க்கு, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் இன்றைக்கி நடைபெறும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். விவசாயத்துலேயும் சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறை, உணவு, உடை சார்ந்த டெவலப்மெண்ட்ஸும் நல்லாயிருக்கும். இந்த வகையில் இந்த 8 நாட்களினுடைய பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.